விஜயை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க சாரதா. அதை பார்த்துட்டு கங்காவுக்கு செம்ம கோவம் வருது. குமரனை சீக்கிரமாக வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடுறதும் லேட்டாக கூட்டிகிட்டு வர்றதும் அந்த மாதிரியே வச்சிட்ருக்காங்க. நம்ம புருஷன் எதில் குறைஞ்சி போயிட்டான், இவ்வளோ நாள் அவன் காசில் தானே சாப்பிட்டாங்க, அது என்ன அவ்வளோது குமரனுக்கு கிடைக்காத மரியாதை எப்படி விஜய்க்கு மட்டும் தூக்கிக்கிட்டு வந்து வருது, அவளை இவ்வளோ நேரம் திட்டிகிட்டு இருந்தாங்க, இப்போ பொத்துக்கிட்டு பாசம் வருதா அப்படின்னு கங்கா அந்த மாதிரியே நடந்துக்கிறாங்க. யமுனா கோவத்தோட உச்சக்கட்டத்துக்கே போயிட்டாங்க. என்ன இவன் எது சொன்னாலும் உண்மையாகவே ஒத்துக்கவே மாட்டேங்கிறானே, ஒருவேளை இவனோட தான் இருக்குமேன்னு ரொம்ப குழம்பி போய் சண்டை போடுறதுக்காண்டியே அவன்கிட்ட பேச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்கு நிவின் கிட்ட பேசுகிறாங்க. நிவின் ஒரு கட்டத்தில் அடிச்சிடுறாரு. அடிச்சிட்ட உடனே அப்போ உன் குழந்தைன்னு ஒத்துக்க ஏன் ஏன் இப்படி மறைக்கிறீங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய்க்கும் ஏன் துரோகம் பண்ணுறாவ அப்படின்ற மாதிரி கேட்க ஓங்கி அரைஞ்சிடுறாரு. ஏய் நீ அவளோட தங்கச்சி தானா, சி உனக்கு இப்படி பேச எப்படி மனசு வருதுன்னு ரொம்ப அடிச்சுட்டு போயிடுறாரு. நைட்டு போய் பார்த்தீங்கன்னா தண்ணி போட்டுட்டு அங்கே போயிடுறாரு விஜய் கூட. விஜய் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஏன் என்னாச்சு மனசு சரியில்லைன்ற மாதிரி விஜய் கேட்குறாரு. ஆ ஆமாம் அப்படின்னு காவேரியை பற்றி சொல்ல போகிறாரு. ஆனால் உஷாராயிடுறாரு. ஐயோ நல்ல வேளை சொல்ல பார்த்துட்டோமே, தெரிஞ்சிருந்தா அவ்வளோதான், விஜய் சும்மாவே விட மாட்டார் யமுனாவை அப்படின்னு அவர் அது மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருக்காரு நிவின். என்ன ஏதோ சொல்ல வந்தீங்களே காவேரியை பற்றின்னு சொல்லுவோம். இல்லை இல்லை காவேரி நல்லா இருக்காங்களா, உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நாம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு விஜய் வந்து கேட்குறாரு. ம் நம்ம நல்லா பிஸ்னஸ் பண்ணுவோம், இப்போ ஃபஸ்ட்டு வீட்டை நம்ம வாங்கணும், அதுக்கு கொடைக்கானல் போகணும், நம்ம ரெண்டு பேரும் போகலாமான்னு சொல்லி கேட்குறாரு. ஆ போகலாமே அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்கிறாங்க. காவேரியும் விஜயும் போயிட்டு சாரதாட்ட கேட்குறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வேலையாக வெளியில் போகிறோம், எப்படி பிள்ளைதாச்சி பொண்ணை கூப்பிட்டுட்டு நீ போகிறீங்க, தனியாக எப்படி சமாளிக்க முடியும் உங்களாலன்ற மாதிரி சாரதா பேசுகிறாங்க.